அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும். சிலருக்கு தீராத நோய்கள் இருக்கும், சில பேருக்கு கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும், இன்னும் சில பேருக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாம் வந்து இருக்கும். இவையெல்லாம் தாண்டி பண கஷ்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் வந்து இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய எளிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்கி செய்யும்போது அற்புதமான பணவரவு ஏற்பட்டு அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சாதாரணமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில விசேஷமான சக்தி வாய்ந்த நாட்களில் நம்ம செய்யும்போது அதுக்கு பலன் அப்படிங்கிறது வேகமாகவும் கிடைக்கும், உறுதியாக வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நாளாக தான் இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 29ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதியானது தொடங்குதுங்க. இந்த பஞ்சமி திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 12:58 அப்படிங்கும்போது தொடங்கி நாளை மதியம் 1:08 வரைக்கும் இருக்குது. இந்த ஆஷாட பஞ்சமி அப்படிங்கிறது வாராகியம்மன் வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நவராத்திரியின் 9 நாட்களும் உங்களால் வழிபாடு செய்ய முடியலனா கூட இந்த ஒரு நாள் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அளப்பரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 6 6 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இந்த 6ங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிரனுடைய அனுகிரகம் இருந்தாலே செல்வ செழிப்பு வந்து தலை தோங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆனி மாதத்தின் 15ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 6ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது இது ஜூன் மாதம், இங்கே வந்து 6வது மாதம் அப்படின்னு வரும். அதாவது தேதியிலையும் மாதத்துலேயும் 6 6 அப்படிங்கிற நம்பர் வருது. இன்னைக்கோட நமக்கு முடியுதுங்க. இதுதான் வந்து கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இனி இது போல சேர்க்கை எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமை நாள் வரும்போது, அல்லது இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகை ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில வரும்போது தான் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து கிடைக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தின் பேராற்றல் சக்தி வாய்ந்த 1176 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தேதியானது 29, இதனுடைய கூட்டுத்தொகை 11, அப்போ இங்கே 1 1ன்னு கிடச்சிருது. அடுத்தது 7ங்கிற நம்பர் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை 25வது வருடம்னு எடுத்துக்கிட்டும் போது 2ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 7ன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது 6ங்கிற எண் 2 இடத்துல வருது. இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையிலையும் வருது, மாதத்துலேயும் வருது. இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். அப்போ நமக்கு இந்த 6 6 சேர்க்கை, 1176க்கான சேர்க்கை, அதே போல் ஆஷாட பஞ்சமி, இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளுடைய பரிகாரத்தை வந்து வலுவாக்கி உடனே வந்து பலன் கொடுக்க போகுது. இப்போ நான் சொல்லி தரப்போகிற பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால இருக்கிறதுனால நிறைய வீடுகளில் வந்து அசைவம் செஞ்சு சாப்பிடும் பழக்கம் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா இது போல் அற்புதமான நாள் நமக்கு திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது இல்லையா? அதனால் யாருமே இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது போல் ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் பெண்கள் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இது செய்யறதுக்கு உகந்த நேரம்னு பார்க்கும்போது மாலை 5 மணிக்கு மேலே, இல்லைன்னா அந்த பஞ்சமி திதி பார்த்திங்கன்னா நமக்கு 12 மணி 58 நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. நீங்கள் அதுக்கு மேலேயும் கூட செய்யலாம். இல்லைன்னா மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே கூட செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிட்டே உள்ள நேரம் வருது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து செஞ்சுக்கோங்க. அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஆஷாட பஞ்சமி நாளில் ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்தும், இன்றைக்கி ஒரு பூ கிடச்சிச்சின்னா மறக்காமல் அதை வந்து அம்மனுக்கு வைங்க, வாராகி அம்மன் வழிபாடு செய்யாதவங்க மகாலட்சுமி தாயார் படத்துக்காவது அந்த பூவை வைங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறிப்பிட்ட நிவேதனம் வந்து வைக்க சொல்லியிருந்தேன். அந்த நைவேத்தியம் யார் வச்சாலும் சரி கேட்டதுக்கு மேலேயே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்ததாக கற்பூரவள்ளி இலை பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு எளிதாக தான் இருக்கும். அதுவும் அது ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்கிறதே சிறப்பு. அதிலும் இந்த வளர்பிறை பஞ்சமி இது கூட சில சிறப்புகள் எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இந்த நாளில் செய்யும்போது இன்னும் அற்புதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போது நான் சொன்ன மாதிரி ராகு காலத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிகப்பு அல்லது ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து தேவைப்படுது. ஆரஞ்சு நிறத்தில் நூல் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் ரெட் கலரில் வந்து நூல் வந்து கிடைக்கும். அப்படி சிவப்பு நிறத்தில் கிடைக்கலனா கூட நீங்கள் வெள்ளை நிற நூலில் குங்குமத்தை தடவி அதை நீங்கள் சிகப்பாக வந்து மாற்றிக்கலாம். ஏன் இந்த கலர் பயன்படுத்துகிறோன்னா, சூரியனுக்குரிய நிறம்னு பார்க்கும்போது ஆரஞ்சு மற்றும் சிகப்பை வந்துட்டு நம்ம சொல்லலாம். ரெண்டு கலந்த மாதிரி ஒரு நிறம் தான். அதனால் நீங்கள் இதை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. எப்போதுமே பஞ்சமி நாட்களில் 5 ரூபாயை வச்சு பரிகாரம் சொல்கிறது வழக்கம். ஏன்னா இந்த 5ங்கிற எண்ணெய் வாராகி அம்மனுக்கு உரியதாக கருதப்படுது. மேலும் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் அளவில்லாத பணத்தை வந்து சேமித்து கொடுக்கும். அதுக்காக தான் பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை நீங்கள் கழுவிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த கிராம்பு வந்து வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியில் தள்ளும். அதே போல் பண வரவில் தடைகள் இருந்துச்சு, அதாவது மணி பிளாக்கேஜஸ் இருக்குது, வரவேண்டிய பணமே கைக்கு வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகளை நீக்க வல்லது. அதுக்காக தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம கிராம்பை வச்சு பரிகாரம் செஞ்சோம்னாலும் நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அதனால் எண்ணி 5 கிராம்பு எடுத்துக்கோங்க.
இப்போ இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இந்த மூணையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு நல்லா உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் பொத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச கிராம்பு இருக்கு இல்லையா, அதை அஞ்சையும் ஒன்றா வந்து சேர்த்து இந்த நூலை வச்சு நீங்கள் டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. அதாவது ஒரு பொக்கே மாதிரி வந்து கட்டிக்கோங்க. காம்பெல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கும். இது பார்த்திங்கன்னா அழகாக பூச்செண்டு மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அடுத்து இந்த நூலை வந்து கட் பண்ணாதீங்க, இது கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கிராம்பையும் இந்த 5 ரூபாயும் சேர்த்து நம்ம கட்ட போகிறோம். அது எப்படி கட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் வேறு வழி இல்லை. நீங்கள் பஞ்சமி திதி அன்னைக்கு இது போல் ஒரு பரிகாரம் வந்து செஞ்சு பாருங்கள். இது போல் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் செஞ்சு நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு. அதனால் கிராம்பை கட்டுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் இந்த பக்கம் நூல் விட்டுருங்க, அந்த பக்கமும் நூல் விட்டுட்டு நடுவில் அந்த கிராம்பு அஞ்சையும் கட்டிக்கோங்க. அதன் பிறகு ரெண்டு பக்கமும் அப்படி நூல் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் அப்படியே நம்ம கையில் கயிறு கட்டுறோமில்ல, அந்த மாதிரி இந்த 5 ரூபாய் நாணயத்தில் வச்சு நல்லா டைட்டாக வந்துட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அதாவது அது விழுகாத மாதிரி ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டைட் பண்ணிடுங்க. அடுத்தது இது வந்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் வந்து சொல்லுங்கள். அது என்ன நம்பர்னு நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், சொல்லி காட்டுறேன். Add count money 520, add count money 520, add count money 520. இதை நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய பண கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரியும் உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் நீங்கள் கற்பனையும் பண்ணி பார்க்கணும். அதன் பிறகு இதை வந்து நீங்கள் பியூரான ஒரு அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டில் இதை அப்படியே நீங்கள் மடித்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு துணி மாதிரி வச்சுருக்கீங்க, ஜிப்லாக் கவர் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் நீங்கள் இதை வச்சு பர்ஸில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இதை வந்து அப்படியே டைரெக்டாக பர்ஸில் வைக்காதீங்க. இதை வந்து ஒரு பேப்பர்லேயோ அல்லது துணியிலையோ நம்ம மடித்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறது தான் சிறப்பு. சரி, இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் வளர்பிறை பஞ்சமி வரும் இல்லையா, அப்போ நான் முன்கூட்டியே வந்து வீடியோ போடுவேன். அந்த சமயத்தில் இந்த காசை நீங்கள் எடுத்து மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த கிராம்பை கற்பூரம் வச்சு எரித்து உங்களுடைய வீடு முழுக்க வந்து காட்டுங்க. இதன் மூலமாக பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் வந்து இனி எப்போதுமே வராமல் இருக்கும். அவசியமாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.